ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்க, எங்கள் ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா பசங்க வந்து ஏரியில் வலை விட்டு வவா மீன் வந்து பிடிச்சிருக்காங்க. எந்த பெருசு இருக்கு பாருங்க வவா மீன். ஃப்ரெண்ட்ஸ் தெரியுதா? கலைஞர் இதுதான் பாருங்க, செம தண்ணி போகுது. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா அடித்த புயலில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாழைத்தோட்டம் வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா செமையாக இருக்கும், நிறைய இருக்கும். நம்ம வாழைத்தோட்டமே வந்து கதி கலங்கி போச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் ஏரி. எங்கள் ஊர் ஏரியில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி எப்படி போகுது பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கலக்காடி ஏரி உடஞ்சி கடுகளூருக்கு வந்து தண்ணி வருது. கடுகளூரில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து உபரி தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் தண்ணி வழியாக வந்து வெளியேறுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரோடுக்கு மேலே ஒரு அடி ரெண்டு அடி தண்ணி போகுது. எவ்வளோ தண்ணி போகுதுன்னு சொல்லி காட்டுறேன் பாருங்கள். இது வந்து கலைஞர் தண்ணி தான். இன்னும் ஏரி வேறு இடத்துல இருக்குது. இது வந்து கலைஞர் தண்ணி தான், ஏரி இல்லை. ஓகேவா? இது போகுது பார்த்தீங்களா, இது எல்லாமே வந்து கலைஞர் தண்ணி தான். இது எல்லாமே கழனி வழி. ஸோ கழனியில் வந்து எவ்வளோ தண்ணி போகுது வந்து கலைஞர்லேருந்து வர ஒரு உபரி நீர் ஃபுல்லாக அது பாருங்க. இது வந்து எல்லாமே இது வந்து கழனி தான். எல்லாமே கழனியில் ஒரு 3 அடி தண்ணி வந்து ரொம்பி இது வந்து ரோடு. இப்போ அந்த ஊர் வந்து வெடாலு, இந்த ஊர் வந்து கடுகளூர். இதை தாண்டி தான் அந்த ஊருக்கு போனோம். இப்போ வந்து போகவே முடியாத ஒரு சூழ்நிலை ஆகி போச்சு. இது வந்து இந்த தண்ணி வடியுது இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 டேஸ் ஆகும். ஏன்னா மேலே இருந்து வேலூர் சின்ன கலக்காடி தண்ணி வந்து கடுகளூர் ஏரிக்கு வந்து வந்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா இங்கே இருக்கிறதுலே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஏரி வந்து பார்த்தீங்கன்னா கடுகளூர் வெடால். இந்த 2 ஏரி தண்ணியை வந்து பார்த்தீங்கன்னா உபரி நீர் தண்ணி அப்படியே வந்து இந்த கெளுத்தி கூட்டம்னு சொல்லுவாங்க, அது வழியாக போயிட்டு செய்யூரில் போய் கலக்கும். இங்கே வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு ஆக்ரோஷமாக வந்து போயிட்டுருக்குன்னு பாருங்கள் தண்ணி. இது வந்து கொஞ்சோண்டு தண்ணி, ஒரு பக்கத்தில் வர தண்ணி தான் இது. ஸோ இதுக்கு மேலே எவ்வளோ தண்ணி போகுதுன்னு பாருங்கள். இதுவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உபரி நீரே ஒரு 4 ஏரி தண்ணி ரொம்ப அந்த அளவுக்கு இருக்குது. கண்ணு கெட்டின தூரம் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே உபரி நீர் தான். இன்னும் ஏரியை போய் காட்டுறோம் பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி. செம மழை, செம காற்று. நேற்று தாங்க முடியாத காற்று. எப்பவுமே பார்த்தீங்கன்னா வானம் வந்து பார்த்தீங்கன்னா மேகமூட்டத்தோடு தான் இருக்குது. இது பாருங்க, லைட்டாக அப்படியே இருவோன்னு இருக்குது. கீழே சாய்க்குதா? வேன் போகிற வழி தான் இருந்தாலும் சரின்னு சொல்லி காட்டலான்னு வந்துருக்கிறேன். சும்மா ஏரியோட மோசமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவுக்கு நீங்கள் பாருங்கள், எங்கள் செங்கல்பட்டு மாவட்டமே கதி கலங்கி போச்சு இந்த தடவை. இது எல்லாமே வந்து ஏரி இல்லை. ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் மரம் எல்லாமே உடஞ்சி உழுந்து.
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து கடுக்கலூர் ஏரி. கலைஞர் வந்து போயிட்டுருக்கு. எல்லாருமே குளிக்கிறாங்க. இது வந்து ஏரியோட லாஸ்ட் எண்டு. மெயின் வந்து இந்த பக்கம் இருக்குது. அந்த பக்கம் வந்து நம்ம கிராஸ் பண்ணி போக முடியாது. இதுதான் கலைஞர். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து ஃப்ரண்டேஜ். கலைஞர் போயிட்டுருக்கு. இன்னொரு கலைஞரும் போகுது, காட்டுறேன். பிரகேஷ், என்ன குளிக்கிறியா? ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு சத்தத்தோட தண்ணி வந்து கலைஞர் போயிட்டுருக்கு தெரியுதா? எல்லாருமே நிறைய பசங்க எல்லாமே குளிச்சிட்டு இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், தெரியுதா? கலைஞர் இதுதான். பாருங்க, செம தண்ணி போகுது. இப்போ உங்களுக்கு வந்து ஏரியை வந்து காட்டுறேன் பாருங்க, எந்த அளவுக்கு இது வந்து பெரிய ஏரி காட்டணுமா? ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து கடுக்கலூர் ஏரி. நிறைய வந்து பரப்பளவு அதிகம். இது வந்து பார்த்திங்கன்னா கொள்ளளவும் நிறைய அதிகம். கிட்டத்தட்ட எக்கச்சக்கமான தண்ணி பிடிக்கும் இங்கே. இன்னும் ஏரி வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர், ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்துக்கு அண்ணாண்ட இருக்குது. அந்த லாஸ்ட் எண்டு வரைக்கும் நல்லா பெரிய ஏரி. கரை வந்து நிறைய நல்லா பலப்படுத்தி வச்சுருப்பாங்க இங்கே. தண்ணி வந்து இருக்குது. ஸோ கரை இன்னுமே வேக்கண்ட் இருக்குது. ஆனால் தண்ணி வந்து கலைஞர் போயிட்டே இருக்குது. ஸோ இனிமேல் வந்து பிரச்சனை இருக்காது. ஸோ வேலூர் தண்ணி, களக்காடி எல்லா ஊர் தண்ணியுமே உடச்சிக்கிட்டு கலைஞர் தண்ணி எல்லாமே இந்த ஏரிக்கு வந்து ரொம்ப போகுது. அப்படியே இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஃபஸ்ட்டில் நம்ம காமிச்சோம் பார்த்தீங்களா, அந்த உபரி நீர் எல்லாம் அந்த வழி தான், இந்த வழியாக போயிட்டு தான் அந்த வழியாக போகும். இப்போ தெரியுது பாருங்க அந்த பக்கம்லாம். பசங்க வந்து நிறைய வலைலாம் விட்டுருக்காங்க மீன் பிடிக்க. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் நம்பர் 2. அது வந்து ஃபஸ்ட்டு பார்த்து வந்து கலைஞர் 1, இது கலைஞர் 2. ரெண்டு கலைஞர் இருக்குது. ரெண்டு பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி சமத்தியாக போயிட்டுருக்கு.
பிரகஸ்டியும் மித்ரனும் வந்து பார்த்தீங்கன்னா என்ஜாய் பண்ணுறாங்க. ஏன்னா வந்து அவங்க இது வரைக்கும் கலைஞரை பார்த்தது இல்லைன்னு சொன்னாங்க. அதனால தான் வந்து கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க ரெண்டு பேரும். இப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா மழை வர மாதிரி தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா மேகமூட்டத்தோடு இருக்குது. மீன் எங்கே இருக்குது? அது உள்ள மீன் ஓடிட்டு இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கலைஞரில் வந்து பார்த்தீங்கன்னா பசங்க வந்து மீன் பிடிச்சாங்க. சின்ன சின்ன மீன் வலையை விட்டு, ஜிலேபி, குறவை எல்லாமே. இந்த மாதிரி இதை பாருங்க, நிறைய வந்து வலை விட்டு இந்த மழை டைமில் வந்து ஜாலியாக இருக்கும் மீன் பிடிக்க. இப்போ தான் பிடிச்சி புது மீன் சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? ஏய் போத. கலைஞர்லேருந்து ஒரு பகுதி தண்ணி இந்த பக்கம் போகுது, மீதி ரெண்டு பகுதி தண்ணி அந்த பக்கம் போகுது. இது வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள் கோயில். பெருமாள் கோயில் பக்கத்துலேயே வந்து கலைஞர் சூப்பராக இருக்கும் அந்த இடம். செம்ம வேகமாக போகுது. மூணு கண்ணு மதுக்கு வழியாக வந்து பார்த்திங்கன்னா தண்ணி, கலைஞர் தண்ணி வந்து போகுது. எந்த அளவுக்கு போகுது பாருங்க, சூப்பராக. இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊர் ஏரி. எங்கள் ஊர் ஏரியில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி எப்படி போகுது பார்த்தீங்களா? இப்போதான் வந்து ரெண்டு ஏரியா வந்து கலக்குது. இது வந்து சித்தேரி, இதுக்கு என்ன வந்து பெரிய ஏரி. ரெண்டு ஏரிக்கும் கனெக்ஷன் இதுதான். நடுமையத்தில் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய தண்ணி இது பாருங்க. இது வந்து குளம். குளம் ஃபுல்லாக வந்து ரொம்பிடுச்சு. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் பசங்க வந்து வலை விட்றாங்க. வலையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து மீன் மாட்டிருக்கு. அந்த மீன்லாம் வந்து பாருங்களேன். ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்க, எங்கள் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா பசங்க வந்து ஏரியில் வலை விட்டு வவா மீன் வந்து பிடிச்சிருக்காங்க. எந்த பெருசு இருக்கு பாருங்க வவா மீன். இந்த மாதிரி நீங்களும் பிடிச்சிருக்கீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? சூப்பராக இருக்குல்ல? அது பாருங்க, நல்லா ஷைனிங்காக இருக்குது இந்த மீன். பார்க்குது பாருங்க, வாயை திறக்குது.
செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஜிலேபி எல்லாமே பெரிய பெரிய மீன் தான், ஃப்ரெஷ்ஷாக.
ஆனால் எல்லாம் கலர் மீனுங்க.
ஆமாம், நேற்று வந்து பார்த்திங்கன்னா அடித்த புயலில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாழைத்தோட்டம் வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்கும், நிறைய இருக்கும். நம்ம வாழைத்தோட்டமே வந்து கதி கலங்கி போச்சு. நிறைய மரம்லாம் வந்து முறிஞ்சு வந்து பார்த்திங்கன்னா விழுந்துருச்சு. பாருங்க, தெரியுதா? சூப்பராக இருக்கும் அந்த நம்ம வாழைத்தோட்டம், பச்சை பசேல்னு. இப்போ அடித்த புயலில் கதி கலங்கி போயிட்டு அப்படியே பாருங்களேன், பொலி விழுந்து காணப்படுது. எல்லா மரம்லாம் உடச்சி ஃபுல்லாக பாவமாக இருக்குது இந்த மரத்துங்களை பார்த்தா. ஏன்னா மரத்துக்கெல்லாம் வந்து உணர்வு இருக்குது. ஸோ ஒவ்வொரு மரத்துக்கும் அது வந்து இவ்வளோ நேரம் தாக்க பிடிக்க முடியல. அதுவும் எவ்வளோ நேரம் தான் பிடிக்கும். அடித்து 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 நைட்டெல்லாம் ஓஞ்சி ஓஞ்சி நல்லா இருந்த இலை எல்லாமே பாருங்களேன் எப்படி இப்போ அது வந்து விட்டால் போதும்டா சாமி அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இருக்குங்க. நேற்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு 90 கிலோமீட்டர் வேகத்தில் வந்து பார்த்திங்கன்னா காற்று அடிச்சுது. ரொம்பவுமே கஷ்டமாக போச்சு. அது அடித்த காற்றுக்கு என்னை விட்டுரு போதும் அப்படின்ற அளவுக்கு மரம்லாம் ஃபீல் பண்ணிச்சு. அதை பார்த்துருந்தீங்கன்னா நேரில் நீங்கள் உணர்ந்திருப்பீங்க, நான் உணர்ந்தேன். எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா காற்று வந்து அடிச்சுக்கிட்டு தான் இருக்குது, தெரியுதா உங்களுக்கு? ஸோ புயல் கரையை கடந்த பிறகும் பார்த்திங்கன்னா 70 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று அடிக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா காற்று வந்து அடிச்சுட்டு தான் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊர் குளம். குளம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தண்ணி வந்து ரொம்பிடுச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஆலமரம் ஒன்று இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்கும் அந்த ஆலமரம். தெரியுதா உங்களுக்கு? பார்க்கும்போதே நல்லா இருக்கும் அந்த வியூவு, செம்ம அழகாக இருக்கும் அந்த வியூஸ், சூப்பராக இல்லை? அதை தெரியுது பார்த்தீங்களா? அங்கே போயிட்டு அங்கே நாங்கள் வந்து அந்த குளத்துல குதிப்போம். அதெல்லாம் வந்து செம்மையாக இருக்கும். எங்கள் ஊர் பசங்க எல்லாமே நிறைய பேர் இப்போ குதிப்பாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா பயிர் இது என்னடா ஃபுல்லாக வந்து ஏரி தான். எங்கள் ஊர் ஏரி இது வந்து. தண்ணி வந்து செமத்தியாக இருக்குது. தண்ணியை வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கலங்கலாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இது உள்ளே தான் நான் போய் மீன் பிடிப்பேன், வலை விடுவேன். இன்றைக்கி விடலை, விடணும். ஆனால் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊரை சுற்றி சுற்றி உங்களுக்கு வந்து காட்டிட்டேன். அது இல்லாமல் ஏரி எங்கெங்கெல்லாம் வந்து தண்ணி வந்து கலங்கல் போகுது எப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே உங்களுக்கு வந்து நான் காட்டியிருக்கேன். எல்லாருமே பாருங்கள், வீடியோ பார்த்துட்டு எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லோரும் லைக் பண்ணுங்கள். அடுத்து இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். ரொம்ப நன்றி. Thank you for வாட்சிங். ஓகே, பாய். சூப்பராக இருக்கா? அடுத்து உங்களுக்கு இன்னும் இந்த மாதிரி நிறைய வீடியோஸில் வந்து உங்களுக்கு நான் காட்டுறேன், சரிங்களா? இதுதான் வந்து குளம், நல்லா தண்ணி வந்து ஃபுல்லாக இருக்குது. காலையிலேருந்து இந்த ஒர்க்கில் தான் இருக்கேன். உங்களுக்காக காட்டணும்னு சொல்லி தான் நம்ம ஊர். ஏன்னா நேற்று வந்து புயல் அடித்து எக்கச்சக்கமான மழை தண்ணி, ப்ளஸ் எங்கே பார்த்தாலும் மரம், அது எல்லாமே முறிஞ்சு ரொம்பவுமே இதுவாகிடுச்சு. ஸோ உங்களுக்கு இதெல்லாம் வந்து தெரியப்படுத்தணும் அப்படின்னு தான் நம்ம சேனலில் வந்து நம்ம பதிவிடுறோம். ஸோ எல்லாருமே பாருங்கள், எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய்.